Hi friends, welcome to my channel. என் பேர் S Tirumanikannan. நான் ஒரு பணவள ஆலோசகர். நம்ம சேனலில் பணத்தை பற்றி தான் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தி எட்டு. பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தெட்டு என்னென்னா, come out of your comfort zone. Comfort ஜோன்னு சொல்லும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் வந்து ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்க பார்த்த வேலையை ரொம்ப நாள் வேலை வேலை பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களோட இன்கம் வந்து அதிகமாக இல்லைன்னா கூட அதே வேலையை வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருப்பாங்க. எப்போயுமே ரொம்ப வருஷம் வந்து ஒரே இடத்துல நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நம்மளோட சம்பளம் ஏறுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கால்குலேட்டிவாக ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து வாழ்க்கையில் நான் அப்படியே இருந்துட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் எந்த விதமான முயற்சியும் எடுக்க தேவையில்லை. இல்லை நான் வந்து நல்லா சம்பாதிக்கணும், நல்லா வந்து பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேலை உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுலேயே இருக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் பார்க்குற வேலை வந்து எனக்கு சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெளியே வரத்துக்கு ட்ரை பண்ணலாம். அது என்னென்னா, கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்லும் பொழுது ஒரு விஷயம் எனக்கு வந்து செட் ஆகிடுச்சு, அதை வச்சு நான் அப்படியே வந்து மாற்றாமல் நான் போயிட்டு இருக்கிறது தான் comfortzone. இப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் மாற்ற மாற்றத்துக்கு உருவாக்குறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் ட்ரை பண்ணலாம். அதாவது என்னென்னா, ஏதாவது ஒரு விஷயம், அதாவது புதுசாக வேலைக்கு போகலாம், இல்லைன்னா இந்த வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து புதுசாக பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம். எல்லாமே வந்து நீங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து முயற்சி எடுத்தால் தான் முடியும். எப்பவுமே கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி இல்லைன்னா நல்ல வாய்ப்பு வரும்போது என்னென்னா, அது வந்து நம்ம கண்ணில் படவே படாது. ஏன் அப்படின்னா நம்ம எதையும் வந்து அதை தாண்டி நம்ம தேடுறதில்ல. அதனால் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சு பெரிய லெவலில் வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை உடச்சிட்டு நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிக அளவில் வந்து பணத்தை வந்து ஈர்க்க முடியும். இதுதான் பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தெட்டு. பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தொம்போது அடுத்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் எஸ் திருமணிக்கண்ணன், பணவள ஆலோசகர்.